மாணவர்களே, இன்னைக்கு ஏழாம் வகுப்புல முதல் பாடமான எங்கள் தமிழ் பாடத்துல நம்மளுக்கு ஒரு பன்னெண்டு வரிகள் வந்து மனப்பாட பகுதியா கொடுத்திருக்காங்க. இந்த பன்னெண்டு வரிகளையும் நம்ம ஒரு பாடல் வடிவுல இப்ப பார்க்க போறோம். பார்க்கலாமா? அருள்நெறி அறிவைத் தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். பொருள் பெற யாரையும் புகழாது, போற்றாதாரையும் இகழாது, போற்றாதாரையும் இகழாது. அருள்நெறி அறிவைத் தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். கொல்லாவிரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, கொல்லாவிரதம் குறியாக, கொள்கை பொய்யா நெறியாக, எல்லா மனிதரும் இன்புறவே என்றும் இசைந்திடும் அன்பரமே, என்றும் இசைந்திடும் அன்பரமே. அருள்நெறி அறிவைத் தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும். அன்பும் அறமும் மூக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். அன்பும் அறமும் மூக்கிவிடும், அச்சம் என்பதை போக்கிவிடும். இன்பம் பொழிகிற வானொலியா எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம், எங்கள் தமிழெனும் தேன்மொழியாம். அருள்நெறி அறிவைத் தரலாகும், அதுவே தமிழன் குரலாகும்.